தடைகளை நீக்கக்கூடிய அருமையான சித்தர்களின் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
ஊர் இது. அதுக்கு நாளடைவில் எடக்குன்றமாகி விட்டது.
இடைக்காடர் சித்தர் வாழ் பிறந்த ஊர், வாழ்ந்த ஊர்,
வாழ்ந்த ஊர் திருவண்ணாமலையில் சமாதி ஆகிட்டார்.
அதனால் இதுக்கு வந்து இடர்குன்றன்றது இடர்குன்றமாக மாறிடுச்சு.
எடைக்குன்றமாக மாறிவிட்டது.
நன்றி நன்றி.
அந்த இதெல்லாம் குகையெல்லாம் இப்போ காட்டுறேன் ஐயா உங்களுக்கு.
சரி, நன்றி. நூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் வள்ளலார் சபை, சித்தர்கள் சபை இங்கே வந்து ஒரு பணி. இது வந்து இங்கே இந்த இடத்துல இடர்குன்றம் லட்சுமி நரசிம்மர் கோயில் இருக்கிற இடம். ஒரு அருமையான மலை பகுதி. இங்கே வள்ளலார் சபை வரப்போகுது. நல்லோர் நினைத்து நலம்பிருக்க, நல்லோர் நினைத்து பிறகு
சொல்லு. இடங்குன்றம் கிராமம், இடங்குன்றம் கிராமம் வள்ளலார் சபைக்கு காலையில் கஞ்சி, மதியானம் சாப்பாடு.
அன்னதானம். வள்ளலாருடைய கருத்துக்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக இங்கே வள்ளலார் சபையும் சித்தர்கள் அருள் வேண்டி எண்ணிலாக்குடி சித்தர்கள் வேண்டி ஞான சபையும் இங்கே உருவாகி இருக்கிறது. இதுக்கு நண்பர் பழனி, அப்புறம் உங்கள் பேர் உங்கள் பேர் எல்லோரும் இன்னும் மற்றும் பல அன்பர்கள்லாம் சேர்ந்து இதுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க.
ரமேஷ், சொல்லுவோம்.
அனைவரும் வாங்க. இதனுடைய தொடர்ந்த திருப்பணிகள் குறித்து தனித்தனியாக இனிமேல் தொடர்ந்து காணொலி தருவோம். அதை பகிர்ந்து கொள்ளுங்கள் மற்றும் அதை திருப்பணியிலையும் பங்கு கொள்ளுங்கள். இதுக்கு இடம் வந்து இந்த வைக்கப்படுறதுக்கு இதுக்கு பின்னாடி இரநூறு அடி இருக்கா?
ஆமாம், இரநூறு அடி,
இதுக்கு இதுலேருந்து இரநூறு அடி. இது அகலம் வந்து ஒரு பத்து அடி இருக்குமா?
பன்னெண்டு அடி, பன்னெண்டு அடி, மூணு அடி வழி, ம பதினஞ்சு அடி,
பன்னெண்டு அடி அகலம். சரி, பன்னெண்டு அடி அகலம், இரநூறு அடி நீளத்தில் இந்த இடம் அமையுது. எல் எல்லோரும் வாங்க. நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு. பன்னெண்டு அடி அகலம், இரநூறு அடி நீளத்தில் இந்த இடம் அமையுது.
ம பதினஞ்சு அடி.
எல் எல்லோரும் வாங்க. நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த நலம்பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு. எடற்குன்றம் இந்த இடத்துல வந்து தற்காலிகமாக இந்த இடத்துலேருந்து இது வரையும் இடம் இருக்குது. தற்காலிகமாக ஒரு ஷெட்டு போட்டு இதில் வந்து முற்றோதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அருட்பெரு அகவல் முற்றோதெல்லாம் பண்ணியிருக்காங்க தற்காலிகமாக. இது இதெல்லாம் எடுத்துருவாங்க. இடம் விற்றவங்களது இதெல்லாம் எடுத்துருவாங்க. தோட்டத்துக்குள்ள வேறு பகுதி இது. சென்னையில் இப்படி ஒரு இடமா இந்த காட்டுப்பகுதி, மலை அடிவாரம்.
இது வரையுமா? ஓ,
இதுக்கப்புறம் வந்து சென்டர் ரோடு வருது, முந்நூறு அடி ரோடு.
ஆஹா,
ரோடு உள்ளே வருது, சென்டர் முந்நூறு அடி ரோடு வருது.
ஆ, மூங்கில் புதர் இதெல்லாம் சீரமைச்சு இது வாய்க்கா.
எண்ணூறுலேருந்து ரோடு வருது இல்லை ஐயா, அந்த ரோடு வருது உள்ள முந்நூறு அடி ரோடு.
ஏ ஆமாம், எண்ணூர்லேருந்து இந்த பக்கம் ஒரு ரோடு வருதா?
ஆமாம்,
அப்பா, ம், எங்கே போகிறதுக்கு? செங்கல்பட்டுக்கா?
இதுக்கு மகாலிபுரம் போகுது, கல்பாக்கம் போகுது.
ஓ, இந்த பனை மரத்துலேருந்து முந்நூறு அடி ரோடு அந்த பனை வருமா?
ஆமாம், அந்த அந்த பனைமரம், அந்த பனைமரம். ஆமாம், அந்த ஆமாம், அந்த சைடில் முன் முந்நூறு அடி நீட்டாக அப்படி போகுது.
ஓகே, அந்த ஒயர்லாம் போகுது அங்கேருந்து முந்நூறு அடி நீ ரோடெலாம்.
கல்பாக்கம் இது போகுது, கல்பாக்கம் போகுது.
அதாவது எண்ணூர்லேருந்து கல்பாக்கத்துக்கு ரோடு போகுது, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
எண்ணூர்லேருந்து கல்பாக்கத்துக்கு இந்த பக்கம் பைபாஸ் வருது. கொட்டமேடு நம்ம நண்பர்கள், இந்த இடம்தான் மயிலை திருமலைஈஸ்வரர் கோயில் போகிற வழி, பொன்னி ஓட்டல், மயிலை கிராமம். மயிலை கிராமம், மயிலை கிராமம். இதுதான் பெரியாண்டவர் கோயில். இங்கே ஜான்சி ஸ்டோர். இதுலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஊருக்குள்ளே போகணும். ஜான்சி ஸ்டோர் இதில் வந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே போகணும். இது வந்து மயிலை ஊராட்சி, செங்கல்பட்டு மாவட்டம், திருப்போரூர் ஊராட்சி ஒன்றியம், மயிலை ஊராட்சி. மயிலை ஊராட்சி இந்த வழியாக போகணும். கொட்டமேடு நம்ம நண்பர்கள், இந்த இடம்தான் மயிலை திருமலைஈஸ்வரர் கோயில் போகிற வழி, பொன்னி. இது மயிலை சாலை, இப்படி நேராக திருக்கழுக்குன்றம் போகிற வழி. சொர்ணாம்பிகை உடனுறை திருமலைஈஸ்வரர் திருக்கோயில். இடர்குன்றம் தான் இடர்குன்றம், இடைக்காடருடைய குன்றம்.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை, Siddhars blessings live prayers for you, Yogathandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTube Siddhar Secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி, Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain, சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four, ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.